ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஊடுருவி செல்லும் ஒளி. சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறதென்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான். யோவான் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். ஒரு பெரிய பட்டணத்திலே சிறுவன் ஒருவன் பல்லாண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் ஏழை, வீதியில் குடியிருந்தான். அந்த பட்டணத்தில் காணப்பட்ட பிரம்மாண்டமான அழகிய ஜன்னல்கள் கொண்ட தேவாலயம் அவனை கவர்ந்தது. அநேகர் ஜெபம் பண்ணுவதற்காக அந்த தேவாலயம் எப்பொழுதும் திறந்தே வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இவனுக்கு ஜெபம் பண்ணவே தெரியாது. ஒவ்வொரு நாளும் மத்தியான வேளையில் அநேகர் தேவாலயத்திற்கு போகிறதும் வருகிறதுமாய் இருப்பார்கள். அந்த வேளையில் தன்னை யாரும் கண்டுபிடிக்காத வண்ணம் அந்த சிறுவனும் ஆலயத்திற்குள் செல்லுவான். அங்கே தேவாலயத்தில் உள்ள கண்ணாடி ஜன்னலில் பதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு படத்தையும் கூர்ந்து பார்ப்பான். படத்தின் கீழே எழுதப்பட்டுள்ளதை கவனமாக படிப்பான். ஒவ்வொரு நாளும் இரவில் தூங்கும் முன் அதை ஞாபகப்படுத்தி கொண்டு தூங்குவான். சபை தலைவர் ஒரு நாள் அவனிடம், பரிசுத்தவான் யார் என்று கேட்டார். உடனே அவன், ஒளி ஒருவனிடத்தில் ஊடுருவி சென்றால் அவன்தான் பரிசுத்தவான் என்றான் அந்த ஏழை சிறுவன். ஏனென்றால் ஜன்னல் கண்ணாடிகளில்தான் பரிசுத்தரின் படங்களை அவன் பார்த்திருக்கின்றான். ரோமர் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனமும் இருபத்தாறாவது வசனத்தில் பவுல் இவ்விதமாக கூறுகிறார். இப்பொழுதோ பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யும் காரியமாக நான் எருசலேமுக்கு பிரயாணம் பண்ண எத்தனமாய் இருக்கிறேன். மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ளவர்கள் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்குள்ளே இருக்கிற தரித்திரருக்காக சில பொருள் சகாயம் செய்ய விருப்பம் கொண்டிருக்கின்றார்கள். இயேசுவை பின்பற்றும் அனைவரையும் பரிசுத்தவான் என்று வேதம் அழைக்கிறது. இயேசு இவ்வுலகத்தின் வெளிச்சமாக இருக்கிறார். அவருடைய ஒளி நமக்குள்ளே ஊடுருவி செல்கின்றது. அப்படி அந்த ஒளி நமக்குள்ளே ஊடுருவி செல்லும் போது ரோமாபுரியில் உள்ள பரிசுத்தவான்கள் போல நாமும் பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்படுவோம். அந்த சிறுவன் கூறியது போல ஒருவன் மீது இயேசுவின் ஒளி ஊடுருவி சென்றால் அவன் பரிசுத்தவான் என்று அழைக்கப்படுவான். வேதம் நம்மை பரிசுத்தவான்கள் என்றே அழைக்கின்றது. நம் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பரிசுத்தவான் என்று தேவன் அழைக்கும்படியாக நாம் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ தேவனிடம் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.